சத்துணவு திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள தொன்னூற்றொன்பது சமையல் உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சம்பளம் மாதம் மூன்றாயிரம் ரூபாய் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். காலியிடங்கள் தொன்னூற்றொன்பது. கன்னியாகுமரி. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி தோல்வி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் சரளமாக பேசத் தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் ஏசி இருபத்தொன்று வயது பூர்த்தியடைந்தும் நாற்பது வயதுக்கு மிகாதவராகவும் இருக்க வேண்டும். பழங்குடியினர் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தும் நாற்பது வயதுக்கு மிகாதவராகவும் இருக்க வேண்டும். விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டோர் இருபது வயது பூர்த்தியடைந்தும் நாற்பது வயதிற்கு மிகாதவராகவும் இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். டோட் முக்கிய தேதிகள்: விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து புள்ளி நான்கு ஐந்து மணி வரை. விண்ணப்பிக்கும் முறை விண்ணப்ப படிவத்தினை H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு K N N I O A K U M A R I dot N I C dot I N சாய்கோடு இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். காலிப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய சான்றிதழ்களின் நகல்கள்: பள்ளி மாற்றுச் சான்றிதழ், எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ், ஒன்று குடும்ப அட்டை, இரண்டு இருப்பிட சான்று, மூன்று ஆதார் அட்டை, நான்கு சாதி சான்று, ஐந்து விதவை கணவரால் கைவிடப்பட்டவர் என்பதற்கான சான்றிதழ், ஆறு மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை. குறிப்பு: விண்ணப்பிப்பதற்கு முன்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும் தகுதி அனைத்தும் தங்களிடம் இருக்கிறதா என உறுதிப்படுத்திக் கொள்ளவும்.